அன்பர்களே, நண்பர்களே, வணக்கம். தட்சிணாமூர்த்தி தெய்வ நிலை அருள் விளக்கம். தட்சிணம் என்றால் தெற்கு பாகம். அனைத்து சிவ ஆலயங்களில் தென்திசை கடவுளாக தெற்கு சுவரில் வீற்றிருந்து அருள்பாலிக்கிறார். தா என்றால் அறிவு, ஷா என்றால் தெளிவு, நா என்றால் ஞானம். அறிவை தெளிவாக்கி ஞானத்தை வழங்குபவர் என்று அர்த்தம். தட்சிணாமூர்த்தியுடைய ரூபம் சாந்த ஸ்வரூபம். சிவபெருமானின் 5 ரூப முகூர்த்தங்களில் தட்சிணாமூர்த்தி அகோர ரூபமாக இருக்கிறார். கோரம் என்றால் உக்கிரம், அகோரம் என்றால் சாந்தம். ஆகவே அகோரம் என்பது அகோரிகள் என்று அர்த்தம் அல்ல, சாந்த சொரூபம் என்று அர்த்தம். அவர் ஒரு ஞானக் கடவுள். தென் திசையில் ஏன் வீற்றிருக்கிறார் என்றால், தெற்கு என்றால் பெறுதல் என்று பொருள், ஞானத்தை பெறுதல். தென் திசையில் யமன் வரும் திசை, பிறவியை தருகின்ற திசை. ஆகவே நாம் தட்சிணாமூர்த்தியை வடபாகம் நோக்கி வணங்குவதால் அது முக்தியை தருகிறது, பிறவி தலையை அறுக்கிறது. தட்சிணாமூர்த்தி யோக நிஷ்டையில் சனகாதி முனிவர்களுக்கு சிவஞான போதத்தை வழங்குகிறார். சனகாதி முனிவர்கள் யார்? பிரம்ம மானசிக புத்திரர்கள் என்று வர்ணிக்கப்படுகிறார்கள். நால்வர்: சனகர், சனந்தனர், சனத்குமாரர், சனாதனர். பிரம்மனிடம் ஞானத்தை உபதேசிக்குமாறு வேண்டினர். பிரம்மன் படைப்பு தொழிலில் அது இயலவில்லை. விஷ்ணுவிடம் சென்றனர். அவர் காக்கும் தொழிலை செய்வதால் அதுவும் இயலவில்லை. அதை ஞானத்தில் பார்த்த சிவபெருமான் தன் தேவியை இருந்து விலகி வந்து குருந்த மர பீடத்தில் அமர்ந்து, அதாவது ஆலமரம், அந்த பீடத்தில் அமர்ந்து 16 வயது சொரூபமாக ஒளி வடிவமாக காட்சி அளித்து பிரம்மகுமாரர்களை தன்பால் ஈர்த்தார். அவர் பிரம்ம ஞானத்தை சைவ ஆகம முறைப்படி சிவ ஞானத்தை உபதேசித்தார். அவருடைய வழக்கை சின்முத்திரை காட்டுகிறது. உலக பிறப்பில் ஆணவம், கன்மம், மாயை நம்மளை சூழ்கிறது. சுட்டு விரல் ஆன்மா, கட்டை விரல் பர ஆன்மா. ஆணவம், கன்மம், மாயையை நீக்கி இந்த சுட்டு விரல் கட்டை விரலோடு இணையும் முத்திரை தான் சின்முத்திரை. அது ஞான முத்திரை. பிரம்மகுமாரர்கள் தட்சிணாமூர்த்தியிடம் பிரம்ம ஞானத்தை கேள்வி மேல் கேள்வி கேட்டுக்கொண்டே இருந்தார்கள். கேள்வி பதிலானது, பதில் கேள்வியானது சுற்றி கொண்டே இருந்தது. மௌனத்தில் ஆழ்ந்தார். மௌனமாய் அதை உபதேசித்தார். அதுதான் சின்முத்திரை. இடக்கையில் சிவஞான போத ஏடு. வழக்கால் ஊன்றி முயலகன் மீது கால் வைத்திருக்கிறார். அது மன ஆன்ம இருளை அடக்கி ஆளுதல் என்று பொருள். இடக்காலை வலது தொடைமேல் இருத்தி யோக நிஷ்டையில் அருள்பாலிக்கிறார்.
பின் வழக்கை உடுக்கை நாகம். உடுக்கை ஒடுங்கும் தொழிலை குறிக்கிறது. படைப்பை ஒடுக்குதல், படைப்பை முடித்தல். நாகம் நம் தேகத்தில் உள்ள தெய்வீக சக்தியான குண்டலினி சக்தியை குறிக்கின்ற குறியீடு. அந்த தெய்வீக சக்தியை தூண்டுவதாக அதன் பொருள். இடப்பின்கை அமிர்த கலசம் அக்னி ஜுவாலை. அது அமிர்த கலசம் ஞான இன்பத்தையும் சத் சித் ஆனந்தத்தையும் வாரி வழங்குகிறது. நெருப்பு நல்வினை தீவினை இரண்டுமே அளிக்கிறது. அணிகலனான மதியை பிறையை சூடியிருப்பார். அது அணிகலன், அது ஒரு பொருள். மதி என்பது அதனுடைய உட்பொருள் அறிவு. அந்த அறிவு விலாசமாக தெளிவானால்தான் ஞானம் விளங்கும். ஆகவே அது அதனுடைய குறியீடு. ருத்ராட்ச மாலை 36 தத்துவம் அல்லது 96 தத்துவத்தை அது போதிக்கிறது. அது மட்டுமில்லாமல் அவருடைய திரு 5 எழுத்தான பஞ்சாட்சர மந்திரத்தையும் அது போதிக்கிறது. புலித்தோல் தீவினையை அளிக்கிறது. சிவாய நம என்றால் பக்திக்கும், நம சிவாய என்றால் முக்திக்கும் வித்தாகிறது. ஆக சகல கலை ஞானத்தை போதிக்கும் ஞான கடவுளாகவும் பக்திக்கும் சித்திக்கும் முத்திக்கும் யோகத்துக்கும் தியானத்துக்கும் முக்திக்கும் அருள்பாலிக்கிறார் என்பது அதனுடைய தெய்வ முகூர்த்த அருள் விளக்கமாகும். வாசிக்கலை என்று யோகிகள் சொல்வார்கள். அந்த கலையை அருள்பாலிப்பதே இவர்தான். அறம், பொருள், இன்பம் ஒரு மனிதனுடைய வாழ்வில் சிறப்பாக அமைந்துவிட்டால் அவனுக்கு வேற என்ன வேண்டும்? மோட்சம் வேண்டும். மோட்சம் வேண்டுமென்றால் தட்சிணாமூர்த்தியை வணங்க வேண்டும். தட்சிணாமூர்த்தியுடைய ஆலயம் அடுத்த காணொளியில் நான் பதிவிடுவேன். அன்பர்களும் நண்பர்களும் இந்த காணொளியை கண்டு தட்சிணாமூர்த்தியை வணங்கி பேருள் பெற அந்த தட்சிணாமூர்த்தி பெருமானை மிகவும் பிரார்த்திக்கிறேன். நன்றி, வணக்கம். தொடர்ந்து காணுங்கள். அடுத்து தட்சிணாமூர்த்தியுடைய ஆலயங்கள். நன்றி, வணக்கம்.